இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் September 28. சோதனையை ஜெயிப்பதே பரிசுத்த ஜீவியம். ஒரு கடும் யுத்தத்திற்கு பிறகு விளைவதுதான் உண்மையான பரிசுத்தமாகும். எபேசியர் 6:12. குஷியான நாற்காலியில் அமர்ந்து கொண்டு ஆகாய ஊஞ்சலனின் மலர் படுக்கையை கனவு கொண்டிருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு உண்மை பரிசுத்தம் ஒருபோதும் கிட்டாது. நம்முடைய இச்சைகளையும் சாத்தானையும் எதிர்த்து போரிடும் போது மாத்திரமே உண்மையான பரிசுத்தத்தை நாம் அடைகிறோம். இவ்வாறு நம் பரிசுத்தத்திற்கு பிசாசு தடையாக இருந்தால் அவனை ஏன் தேவன் அழிக்கக்கூடாது என நாம் கேட்கக்கூடும். இதற்கு விடை யாதெனில், பொன்னை சுத்திகரித்து புடமிடுவதற்கு ஒரு அக்கினி உலை எங்கனம் தேவையோ அதை போலவே நம் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு பிசாசு கூட தேவையாய்த்தான் இருக்கிறான். நம் தசைகள் கடும் அபியாசத்திற்குள்ளாகும் போது மாத்திரமே வலிமை பெற்று விளங்குகிறது. இல்லாவிட்டால் நாம் வெறும் கொழுத்த தோளா தொப்புளா மனுஷர்களாய் காணப்படுவோம். ஆவிக்குரிய ஜீவியமும் இதற்கு ஒப்பானதாய் ஆகும். நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வலிமை கொண்டவர்களாய் இருக்க வேண்டுமென்றால் நமக்கு எதிர்ப்புகள் அவசியம். இது நிமித்தமே நம்மை சோதிப்பதற்கு தேவன் சாத்தானை அனுமதித்திருக்கிறார். கஷ்டமில்லாத லகுவான வாழ்க்கை கொண்ட ஒரு மனிதன் எப்போதுமே தன் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நலிவுற்று பலவீனனாகவே காணப்படுவான். அவன் செய்ய வேண்டுமென தேவன் விரும்பினவைகளை அவனால் செய்திட முடியாது. ஆனால் கடுமையான பாடுகளுக்குள்ளும் பரீட்சைகளுக்குள்ளும் பிரவேசித்து ஜெயம் பெற்று வரும் ஒரு மனிதனோ தேவனுடைய சகல பரிபூர்ண சித்தத்தையும் செய்து முடிக்க வலிமை பெற்றவனாய் விளங்குவான். இது நிமித்தமே சாத்தானை அழிக்காமல் தேவன் வைத்திருக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் ஒரு விலக்கப்பட்ட மரத்தை தேவன் ஏன் வைத்தார்? இவ்வாறு அந்த மரத்தை தேவன் வைக்காமல் இருந்தால் ஆதாம் பாவம் செய்திருக்க மாட்டானே என்று கூட அநேகர் எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மை யாதெனில் ஆதாம் பரிசுத்தமாவதற்கு அந்த மரம் அவசியமாய் இருந்தது. ஆம், மனுஷனுக்கு சோதனை இல்லாமல் பரிசுத்தம் ஒருபோதும் கைகூடாது. இதனிமித்தமே ஏதேன் தோட்டத்திற்குள் சாத்தான் பிரவேசிக்க தேவன் அனுமதி வழங்கினார். ஜெபிப்போமா? எங்கள் பரம தந்தையே, எங்களை அணுகும் சோதனைகளை உம் கிருபையால் ஜெயித்து பரிசுத்தம் அடைந்திட கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.